Welcome to Harish Thottam. Friends, நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம எபிசோட் நம்பர் ஒன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். எபிசோடு எபிசோடாக கொடுக்குறோன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம் ஷார்ட்ஸாக. அதுக்கு நல்ல ரிப்ளை ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நம்ம மேற்கொண்டு தொடர போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம வீடியோக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் டெரஸ் கார்டனில் எந்த செடி வைக்கணுனாலும் முக்கியமானது மூணு டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் செடியை கரெக்டாக வாங்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மண் கலவை, அதுக்கடுத்து பாட்டிங். நீங்கள் எந்த செ செடி வைக்கிறீங்களோ அந்த பாட்டு முக்கியம். இந்த செடிக்கான பாட்டு தானா, அதோட சைஸு கரெக்டாக இருக்குமான்னு தெரிஞ்சுட்டு நம்ம வைக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், ஏன் செடி மண் தொட்டி முக்கியம்னு சொல்கிறேன்னா, நம்ம கரெக்டான பேக் சைஸில் வச்சா மட்டும்தான் நமக்கு இந்த மாதிரி அழகாக நம்ம வேணுங்கிற காயை நம்ம வீட்லேயே ஹார்வெஸ்ட் பண்ணிக்க முடியும். இது பார்த்துட்டிங்கன்னா ரேர் வெரைட்டியான பப்ளி மாஸ் தான், ரெட் கலரில் இருக்கும்ல அது. இதை எப்படி வளர்க்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல் வீடியோ போட்டிருக்கோம், நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி வாங்க முடியலன்னா நம்ம தோட்டத்துலேயே அந்த மாதிரி ஒரு ஃபியூ பேன்ஸ் இருக்குது, பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஆரஞ்சு செடின்னு சொல்லி வாங்கி வச்சு சாத்துக்குடி செடியாக மாறினது தான். நம்ம சேனலாக ஸ்டார்டிங்லேருந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது நம்ம ரத்னா நர்சரி கார்டனில் தான் சேலமில் இருக்கிறது வாங்கியிருந்தோம். நமக்கு ஆரஞ்சுன்னு சொல்லி வாங்கி சாத்துக்குடி ஆனது தான். இதோட ஃப்ரூட்டிங்கும் பா ஆல்ரெடி நம்ம பறிச்சிருக்கோம். ஃபுல் வீடியோ நம்ம gardening விசிட்டில் இருக்கும், அந்த பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடி நமக்கு மாறி கிடச்சது தான். நம்ம சீட்லெஸ் லெமன் கேட்டிருந்தோம், ஆனால் அவங்க நமக்கு அனுப்பிச்சிருந்ததோ தாய்ப்பட்டி லெமன் அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் மொதல் வாங்கக்குள்ளே இந்த செடி தானான்னு சொல்லிட்டு செக் பண்ணி வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இப்போ நமக்கு இது நம்ம க்ரீன் நர்சரியில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தது தான். நமக்கு டேக் போட்டு இந்த மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இங்கே ஒரு டேக் இருக்கா நமக்கு. அதே மாதிரி இங்கே பாருங்கள், மியாசாகின்னு இந்த டேக்லேயுமே இருக்குது நமக்கு. இந்த மாதிரி நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த பிளான்ட் தானேன்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை கிளியர் பண்ணிட்டீங்க, கரெக்டாக இந்த பிளான்ட் தானே நான் ஐடென்டிஃபை பண்ணி வாங்கிட்டீங்க. அடுத்த ஸ்டெப் பார்த்துட்டிங்கன்னா மண் கலவை. எப்போவுமே நீங்கள் டெரஸ் கார்டனில் வைக்க போகிறீங்கன்னா one is to one is to ஒனில் வைங்க. இதுவே நீங்கள் லேண்டில் வைக்க போகிறீங்கன்னா நீங்கள் ஃபெர்டிலைசர்ஸ் மட்டும் கொடுத்தா போதும், பாட்டோ நீங்கள் அடிஷ்னலாக மண்ணோ நீங்கள் கொடுக்க தேவையில்ல. செடி மட்டும் கரெக்டாக பார்த்து வாங்கிட்டீங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். மண் கலவை பார்த்துக்கிட்டிங்கன்னா எப்போவுமே நீங்கள் டெரஸில் வைக்கக்குள்ள one is to one is to one எடுத்துக்கோங்க. இல்லை நாம் கொஞ்சம் நார்மலாக நார்மலாக நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா சில பேர் என்னென்னா கொக்கோ பிட்டுக்கு பதிலில் நாம் ரிவர் சாண்ட் எடுத்துப்பாங்க, அதுவுமே பெஸ்ட்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் செடியும் கரெக்டாக ஐடென்டிஃபை வாங்கி பண்ணி வாங்கிட்டீங்க, நீங்கள் மண் கலவையும் கரெக்டாக எடுத்துட்டிங்கன்னா அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது க்ரோ பேக்கோ இல்லை பாட் சைஸோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. இந்த பெரிய பெரிய மரமாக வராது, சின்ன சின்னதாக வரும்னா நீங்கள் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் லிட்டர் கேன்லேயோ இல்லை இங்கே பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ஃபிஃப்டீனுக்கு எயிட்டீனுங்கிற க்ரோ பேக் சைஸு இல்லை டுவெல்லுக்கு எயிட்டீனுங்கிற க்ரோ பேக் சைஸில் நீங்கள் ரொம்ப பெருசாக போகாத மர வகைகளை வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைனா இந்த மாதிரி ஆரஞ்சோ சாத்துக்கொடியோ பப்ளி மாசோ இந்த மாதிரி நீங்கள் மாங்காய் வெரைட்டி சூஸ் பண்ணக்குள்ளெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் twenty four into twenty four grow பேக்கோ இல்லை எயிட்டீன் இன்ட்டு எயிட்டீனுங்கிற க்ரோ பேக்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா ட்ரம்மை கூட சூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நீங்கள் டெரஸில் எந்த வகையான மரம் செடி வாங்கி வைக்கக்குள்ளேயும் ஒட்டு செடியாக இந்த மாதிரி கிராஃப்டிங் பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரி செடியாக நீங்கள் பார்த்து வாங்கி வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங்கில் இது ஒட்டு பண்ணியிருக்காங்களா, இது பார்த்தீங்கன்னா பட்டிங் டைப் கிராஃப்டிங். இந்த மாதிரி நீங்கள் கிராஃப்ட் பண்ணதாக வாங்கி வைக்கணும். இந்த மாதிரி கூட நமக்கு ஒட்டு பண்ணியிருப்பாங்க. இது பெரிய மரத்தோட அப்படியே கிளையவே நமக்கு இங்கே ஒட்டு பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் பிளான்ட் வாங்கி வைக்கக்குள்ளே நமக்கு இந்த மாதிரி ஈஸியாக நம்ம மாடியிலையும் அத்தி மரம்லாம் எவ்வளோ பெருசாக வளரும் அதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளாக நம்ம மாடியிலேயே வளர்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் முக்கியமான மூணு டிப்ஸு நீங்கள் gardening பண்ண போகிறீங்கன்னா. இதை பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக ஒவ்வொரு பிளான்ட்ஸை பற்றியுமே பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதை தான் சொன்னேன், நீங்கள் வைக்கிற செடியை பொறுத்து அதுக்கான பாட்டிங் சைஸை நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நம்ம பெரிய பாட்டில் வைக்கிறதுனால தான் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ஸ்டெம்பும் நல்லா முத்தி இதை வச்சு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் மந்த்ஸ்க்குள்ளே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும் நம்ம டெரஸில். பார்த்துட்டிங்கன்னா நமக்கு நல்ல ஒரு க்ரோத் இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் செடி. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது இன்னும் நமக்கு ஒன் இயர்க்குள்ளேயே நமக்கு ஃப்ரூட்டிங் ஸ்டார்ட் ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.